ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது என்ன பலன்களை தரப்போகிறது? குரு அப்படிங்கிறவர் ஜென்ரலாக உங்களுக்கு பேட் பாய், உங்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. இந்த ரிஷபராசிக்காரர் இந்த குரு மூன்றாம் இடத்தில் மறைகிறார். அப்பாடா, எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறான். அப்போ இது என்ன மாதிரியான பலன்களை தரும்? இந்த மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க, அந்த மாதிரிலாம் தங்கம் வாங்குகின்ற யோகம் வருகிறது. குரு பகவான் தருகின்ற அனுகிரகக்காரர்களுக்கெல்லாம் பெண்கள், ரிஷபராசிக்கார பெண்கள் பயப்படாதீங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருப்பீங்க, டாக்டர் சொல்லிட்டார் சார், எங்கள் வீட்டுக்காரருக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டார் சார், நான் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில என்று பயப்படுற ராசிக்காரர்களுக்கு மூன்று விஷயம். ஒன்று, குரு தரும் அற்புத. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது என்ன பலன்களை தரப்போகிறது? குரு அப்படிங்கிறவர் ஜென்ரலாக உங்களுக்கு பேட் பாய், உங்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எட்டுக்குடையவன் குரு, எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான் என்று பெயர். பொதுவாகவே நண்பர்களே, என்னைக்கெல்லாம் who are the childrens of the Sukra Bhagavan are enemies to the Guru Bhagavan, who are the childrens of Guru Bhagavan are enemies to Sukra Bhagavan. இது ஒரு கான்செப்ட். இப்போ யாரெல்லாம் மீன தனுசு ராசி மீனராசிக்காரர்களோ அவர்களுக்கெல்லாம் சுக்கிரன் நல்லதே செய்ய மாட்டார். யாருக்கெல்லாம் ரிஷபராசி துலாம் ராசியோ அவர்களுக்கு குரு பகவான் நல்லதே செய்ய மாட்டார். இது இவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட். ஆனால் இவங்க நமக்கு சொல்லுவாங்க, ஈகோ இல்லாமல் இருக்கணும், வாழ்க்கை என்பதை சமத்துவமாக பார்க்கணும், முதல்ல நீங்கள் ஈகோ இல்லாமல் இருக்கடா. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பகவானால் பெற்ற நன்மைகள்னு ஒன்றுமே கிடையாது. ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு நல்லா தெரியும், குரு நீச்சம் பெற்ற ரிஷப லக்னத்துக்காரங்க தான் நல்லா இருப்பாங்க. அப்போது இந்த குரு மூன்றாம் இடத்தில் மறைகிறார். அப்பாடா, எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறான். அப்போ இது என்ன மாதிரியான பலன்களை தரும்? இந்த மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடம் என்பது முயற்சி, சகோதர பாவம், தைரியம், இதெல்லாம் மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்திலே எட்டுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா விபரீத ராஜ யோகம். இது ஒரு மறைவு மாதிரி தான். இப்போ எட்டுக்குடையவன் மூன்றில் இருந்தால் அது ஒரு மறைவு மாதிரி தான். இந்த மூன்றாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவது, எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுவது எந்த மாதிரியான நேரம்? இது வந்து ஒரு மறைவு மாதிரி தான். ஆனால் இந்த மறைவுக்கு பெயர் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை மேற்கொள்பவர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும்? விபரீத ராஜயோகம். அப்போ குரு சம்பந்தப்பட்ட அனுகிரகங்கள் எல்லாம் விபரீதமாக குரு தரப்போறார். ஏன்னா சட்டத்துக்கு உட்படி தான் எதாவது பண்ணி ஆகணும். இப்போ இவருக்கு ஈகோ இருக்கு அப்படிங்கிறதுக்காகவே பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால தான் மறைந்தால் நன்மைன்னு சொன்னேன். இவர் மறைஞ்சாதான் உங்களுக்கு நன்மை. அப்போ எட்டுக்குடையன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் கொடுத்து என்ன செய்கிறார்? தங்கம் வாங்க வைக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் தங்கம் சேரப்போகிறது. தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க, அந்த மாதிரிலாம் தங்கம் வாங்குகின்ற யோகம் வருகிறது. குரு பகவான் தருகின்ற அனுகிரகத்தாலே பெரும் பணம் வந்து சேர்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய பணம் வெளியே கொடுத்து வச்சிருக்கேன் சார், ஒரு ரூபா கூட எனக்கு வரவே மாட்டேங்குது சார், அது என்னமோ என் ராசியா என்னன்னு தெரில, வாங்கினவன் வாங்கின கையோட ஓடி போயிடுறான் சார், அதுக்கப்புறம் பணமே கொடுக்க மாட்டேங்கிறேன் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்போ தான் நடக்கும். இப்போது அந்த வாரா கடன்கள் எல்லாம் வசூலாகும். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய நல்ல நற்பெயர்கள், அவர்களால் கிடைக்கக்கூடிய சொத்து. நானே எங்கள் அண்ணனும் சேர்ந்தா சார் இந்த இடத்த வாங்கணும், ஆனால் முன்னாடி பாதை இல்லை, எங்கள் அண்ணன் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அந்த இடத்த எனக்கு கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வரல, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய ஆதாயத்தால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். மூன்றாம் இடம் என்பது தைரியம். நண்பர்களே, ஒன்று என் வாழ்வில் உணர்ந்ததை சொல்லுகிறேன். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில எதை செஞ்சாலும் தைரியமாக செய்யணும். தைரியமாக இருக்கும்போது எப்பேற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். எட்டுக்குடையவன் மூன்றில் மறையும் பொழுது உயிருக்கே ஆபத்தான பிரச்சனைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொன்னாலும் உங்கள் தைரியத்தால் அதை எதிர்கொள்வீர்கள். நீங்கள் அதை வென்று வருவீங்க. அதான் அதில் இருக்க பெரிய ஹைலைட்டே, மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே அதுதான். இந்த எட்டுக்குடையவன் மூன்றில் மறையும் பொழுது இந்த தைரிய ஸ்தானம் என்பது அதிகமாகிறது. ஆயில் பலத்துக்கு, ஆயில் டாக்டர் சொல்லியிருப்பாங்க ஐசியூவில், ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பெண்கள், ரிஷபராசிக்கார பெண்கள் பயப்படாதீங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருப்பீங்க, டாக்டர் சொல்லிட்டார் சார், எங்கள் வீட்டுக்காரருக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டார் சார், நான் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில என்று பயப்படுபவர்களுக்கெல்லாம் எட்டுக்குடையன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று மாங்கல்ய பாவம் அதிகரிக்கிறது. எட்டுனா மாங்கல்ய பாவம். ரிஷபராசிக்கார ஆண்களாக இருந்தால் டைரெக்டாக ஆயுசு காப்பாற்றப்படும். ரிஷபராசிக்கார பெண்களாக இருந்தால் மாங்கல்ய பலம் காப்பாற்றப்படும். 8 அப்படிங்கிறது சொத்து, 8ங்கிறது தடைகள். முக்கியமாக 8ங்கிறது என்ன அப்படின்னா கஷ்டம், வறுமை நீங்க போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பணம் வரப்போகிறது, வறுமை எல்லாம் தீரப்போகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறான். இங்கே தான் இருக்கு ட்விஸ்ட்டு. ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே லவ் பண்ணுறாள். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குரியவன் சனி, ராசிக்குரியவன் சுக்கிரன். அவர் ஏழாம் இடத்துக்கு பார்க்கும் பொழுது நீங்கள்லாம் சும்மாவே லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு குரு வேற பார்த்துட்டாரு, அப்போ ஒரே லவ்ஸ் தான். மின்னலே ஏ மின்னலே அதெல்லாம் பண்ணுவீங்க. ஏய் மம்முட்டி சரி, அதெல்லாம் ஒரே லவ்ஸ் தான். அந்த லவ் மோட்லேயே இருப்பீங்க. இந்த ஏழாம் இடத்தை குரு வந்து பார்க்கும் பொழுது பழைய காதல், உடைந்து போன காதலெல்லாம் ஒட்டும். பழைய இந்த உடைந்து போன திருமணம், இல்லற வாழ்க்கை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க சார், என் பொண்டாட்டி எதுக்கு சண்டை போடுறானே தெரியல சார், ஆனால் சண்டை போட்டுட்டே இருக்கா. அதெல்லாம் இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது சரியாயிடும். இந்த குரு பகவான் பார்க்கும்போது இல்லற வாழ்க்கையிலே பிரிந்திருப்பவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்கிறார்கள். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் வருகிறது. நான் அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுறேன் சார், கனடா போகணும்னு ஆசைப்படுறேன், குளிர் பிரதேசங்களுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்த கண்ட்ரிக்கு போகக்கூடிய யோகங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார்.
அடுத்து குரு பகவான் என்ன தருகிறார்? ஏழாம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது. அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய இப்போ அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் சார், கிரிப்டோ கரன்சியில் நான் காசு போட்டு வச்சுருக்கேன், கோல்டு மேலே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், என் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சரியாகுமா போன்ற பிரச்சனைகளுடையவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் சரியாகும். உங்களுடைய இது வந்து 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய அதிர்ஷ்டம் வந்து அதிகமாகும். அதிர்ஷ்டத்தை சார்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் இடத்தை வந்து நீங்கள் சனி வக்கரமாகிறார். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருசாக பண்ணாதீங்க. ஒரு கம்பெனி டெவலப் ஆயிருச்சேங்கிறதுக்காக இதே மாதிரி இன்னொரு கம்பெனி டெவலப் ஆகும்னு கற்பனை கண்டு இன்னொரு கம்பெனி போடாதீங்க. ஒரு கடை தான் ஓடும், இன்னொரு கடை ஓடுமா இல்லையான்னு பார்த்து செயல்படுங்க போன்றவையெல்லாம் சொல்லியிருந்தேன். ஆகையினால ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த குரு பகவான் சனியை பார்க்கும்போது நீங்கள் தைரியமாக இன்னொரு கடை போடலாம், இன்னொரு முதலீடு பண்ணலாம். உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்க்கும்போது லாபங்கள் அதிகமாவது கன்ஃபார்ம் ஆயிடுது. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு 3 விஷயம். ஒன்று, குரு தரும் அற்புத விபரீத ராஜயோக பலன், சகோதர பாவத்தால் கிடைக்கக்கூடிய நன்மை, முயற்சியால் கிடைக்கக்கூடிய நன்மை. அடுத்ததாக நான் சொன்னது வந்து உங்களுக்கு லவ்ஸு, அந்த உங்களுக்கு காதல் ப்ளஸ் இல்லற வாழ்க்கை போன்றவையெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. அடுத்ததாக இவர்களெல்லாம் ஃபாரின் போக போகிறீங்கன்னு நான் சொன்னேன், குளிர் பிரதேசங்களுக்கு போக போகிறாருன்னு சொன்னேன். அப்புறம் அதிர்ஷ்டத்தை சார்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம்னு சொன்னேன். யாரெல்லாம் வந்து யூடியூபர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மக்களை அடிப்படையாக கொண்டு மக்களை ஆதரவு கொடுத்தா தான் இந்த வெற்றி பெறும், அந்த மாதிரி கொண்டு நீங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சொன்னேன். அப்புறமா நான் கடைசியாக ஒன்று சொன்னேன், என்ன அப்படின்னா இப்போ லாபத்தை நீங்கள் பார்த்து செயல்படுங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் லாபத்தை மல்டிபிள் பண்ணுறதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்களை பெறுங்கள். எந்த பிரச்சனையோடு நீங்கள் வந்தாலும் சரி, இந்த விஷ்ணுமாயாவை பார்த்துட்டு இந்த ஹோமம் 48 நாள் அட்டன் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.